ஈரான் அதிபருக்கு பாதுகாப்பாக உடன் சென்ற 2 ஹெலிகாப்டர்களும் பத்திரமாக தரையிறங்கி உள்ள நிலையில் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் மட்டும் விபத்துக்குள்ளானது எப்படி என்கிற கேள்வி எழுகிறது. ஹெலிகாப்டர் விபத்துக்கு காரணம் மோசமான வானிலையா, தொழில்நுட்ப கோளாறா, இஸ்ரேலின் சைபர் அட்டாக்கா? இந்த 3 கோணங்களில் விசாரணை நடந்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவு, முகத்தை கண்டறியும் தொழில்நுட்பம் இவற்றுடன் கூடிய தானியங்கி துப்பாக்கியை செயற்கைக்கோள் மூலம் இயக்கி காரில் சென்று கொண்டிருந்த ஈரான் அணு விஞ்ஞானி ஃபக்ரிசாடே கொல்லப்பட்டார். இதை செய்தது இஸ்ரேல். ஈரானின் ஆன்மீக தலைவரான அயத்துல்லா அலி கொமேனியின் மகனை அதிபராக்க இந்த விபத்து திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்று ஈரானிய சந்தேகிக்கிற நெட்டிசன்களும் இருக்கின்றனர். ஒருவேளை இது விபத்து அல்ல, இஸ்ரேலின் சதி என்று நிரூபிக்கப்பட்டால் மேற்காசியா இரத்த களரி ஆகும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஈரான் அதிபர் சந்தேகத்துக்குரிய ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். விபத்துக்கு காரணம் மோசமான வானிலையா, இஸ்ரேலின் சதியா என்பது குறித்து சர்ச்சை நடந்து வருகிறது. ஈரான், அஜர்பைஜான் ஆகிய நாடுகளுக்கு இடையே பாயும் அரஸ் என்கிற ஆற்றின் குறுக்கே 2 நாடுகளும் கூட்டாக கட்டியுள்ள அணையின் திறப்பு விழா நிகழ்ச்சி அஜர்பைஜானின் கோமர்லு என்கிற நகரில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அஜர்பைஜான் சென்றார். அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவ் என்பவருடன் அவர் பங்கேற்று அணை மதகுகளை திறந்து வைத்தார். அந்நிகழ்ச்சியில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர், கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மாலிக் ரஹ்மதி மற்றும் பல்வேறு அதிகாரிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பிறகு அதிபர் ரைசி உள்ளிட்ட அனைவரும் நேற்று மாலை ஈரான் கிளம்பினர். இப்ராஹிம் ரைசியுடன் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் உள்பட முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் ஒரு ஹெலிகாப்டரிலும், பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் பிற அதிகாரிகள் கூடுதலாக 2 ஹெலிகாப்டரிலும் ஈரான் நோக்கி கிளம்பினர். டேப்ரிஸ் நகரில் 2 ஹெலிகாப்டர்கள் பத்திரமாக தரையிறங்கிய நிலையில் ஜோல்பா நகர் அருகே ஈரான் அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பயணம் செய்த ஹெலிகாப்டர் மட்டும் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்து மாயமானது. இதை அடுத்து ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாயிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்ததால் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் ஈரான் மீட்பு குழுவினர் விரைந்து சென்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மோசமான வானிலை, அதிக பனிமூட்டம் காரணமாக அங்கு ஹெலிகாப்டர் மூலம் தொடர்ந்து தேடுதல் பணியை மேற்கொள்ள முடியவில்லை. இதனால் ட்ரோன்கள் மூலம் தேடுதல் பணி மேற்கொள்ளப்பட்டது. துருக்கி, Azerbaijan, Armenia, Iraq, Qatar, Saudi Arabia மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை ஈரான் அரசு நாடியது.
ரஷ்யாவிலிருந்து 2 சிறப்பு ஹெலிகாப்டர்களில் 50 மீட்பு படை வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். ஈரானின் IRGC படை வீரர்கள் தரைமார்க்கமாக மோப்ப நாய்கள் சகிதம் தேடுதல் பணியை மேற்கொண்டனர். 15 மணி நேர தேடுதல் வேட்டைக்கு பிறகு கிழக்கு அஜர்பைஜான் மாகாணம் உசி எனும் கிராமத்தில் உள்ள மலைப்பகுதியில் ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி கிடப்பதை துருக்கியின் ட்ரோன் கண்டுபிடித்தது. இதைத் தொடர்ந்து ஈரானின் IRGC படையினர் அங்கு விரைந்து சென்றனர். ஹெலிகாப்டரில் பயணம் செய்த அதிபர் உள்ளிட்ட அனைவரும் விபத்தில் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. ஹெலிகாப்டர் தீப்பற்றி எரிந்து முழுவதும் கருகிய நிலையில் அதிலிருந்து உடல்கள் மீட்கப்பட்டன. ஈரான் அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன், கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மாலிக், மதபோதகர் அயத்துல்லா முகமது அலி அல் ஹாசிம், அதிபரின் பாதுகாப்பு படை தலைவர் சர்தார் சையத் மெஹதி மௌசாவி மற்றும் விமானிகளுடைய கர்னல் சையத் தாஹிர், கர்னல் மோசின், விமான தொழில்நுட்ப நிபுணர் மேஜர் பெஹ்ருஸ் காதிமி, IRGC படையின் மூத்த அதிகாரி அன்சர் அல்மாதி ஆகிய 9 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டன. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் ரைசி உள்பட 9 பேர் உயிரிழந்ததை ஈரான் அரசு நேற்று அதிகாரபூர்வமாக அறிவித்தது. இதைத் தொடர்ந்து மத தலைவர் அயத்துல்லா அலி கொமினியின் தலைமையிலான உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் இடைக்கால அதிபராக துணை அதிபராக இருந்து வரும் முகமது மொக்பர் நியமிக்கப்பட்டார். ஈரான் சட்ட விதிகளின்படி அடுத்த 50 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அதிபர் தேர்வு செய்யப்படுவார். அதுவரை இடைக்கால அதிபராக மொக்பர் பதவி வகிப்பார். அதிபர் ரெய்சியின் இறுதிச் சடங்கு இன்று நடைபெற உள்ளது. 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று ஈரான் அரசு அறிவித்திருக்கிறது. இந்தியாவில் இன்று, அதாவது மே 21ஆம் தேதி ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. பிரதமர் மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கும் பதிவில் ஈரான் அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசியின் மறைவு அதிர்ச்சி அளிக்கிறது. இந்தியா ஈரான் உறவை மேம்படுத்த அவர் மேற்கொண்ட முயற்சிகள் என்றென்றும் நினைவு கூறப்படும். இந்த இக்கட்டான சூழலில் ஈரானுக்கு இந்தியா ஆறுதலாக நிற்கும் என்று தெரிவித்திருக்கிறார். ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்த இப்ராஹிம் ரைசி எப்பொழுதும் கருப்பு தலைப்பாகை அணிந்திருப்பார். இஸ்லாத்தில் நபி முகமதுவின் வழித்தோன்றல் அவர் என்பதை குறிக்கும் அடையாளமாகும் இது. சமய அறிஞராக இருந்து வழக்கறிஞராகி பின்னர் ஈரானில் அதிகாரத்தின் உச்சத்துக்கு வந்த ரைசி அந்த நாட்டின் மத தலைவர்களில் இரண்டாவது இடத்தில் இருந்தார். ஷியா மத தலைவர்கள் படிநிலையில் அவர் அயத்துல்லா அலி கொமினிக்கு அடுத்த நிலையில் இருந்தார். கடந்த 1980 முதல் 88 வரை ஈரான் ஈராக் போரின் போது ஈரானை சேர்ந்த இடதுசாரி குழுவான முஜாஹிதீன் இ கல்க் என்கிற அமைப்பு ஈரான் ராணுவத்துக்கு எதிராக போரிட்டு வந்தது.
அவர்களுக்கு அப்போதைய ஈராக் அதிபர் சதாம் ஹுசைன் ஆயுத உதவி வழங்கினார். போரின் முடிவில் முஜாஹிதீன் ஹி கல்க் அமைப்பை சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட வீரர்கள் சிறை பிடிக்கப்பட்டனர். அப்போது ஈரான் நீதித்துறையின் உயர் அதிகாரியாக பதவி வகித்த சையது இப்ராஹிம் ரைசி தலைமையிலான ஆணையம் 5000 பேருக்கும் மரண தண்டனையை நிறைவேற்றியது. இதன் மூலம் இரக்கமற்றவர் என்று அறியப்பட்டார் இப்ராஹிம் ரைசி. நீதித்துறையில் பல்வேறு பொறுப்புகளை வைத்த ரைசி கடந்த 2019 அந்நாட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். 2021 அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். ஈரானில் ஹிஜாப் அணியாத பெண்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ரைசிதான் உத்தரவிட்டார். அதை எதிர்த்து கடந்த ஆண்டில் பெண்கள் போராட்டம் நடத்தினர். இதில் பொதுமக்களில் 551 பேரும் பாதுகாப்பு படை வீரர்களில் 75 பேரும் உயிரிழந்தனர். 20,000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இனி மீண்டும் அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்கு வருவோம். ஹெலிகாப்டர் விபத்து நடந்திருக்கும் டைமிங் மிக மிக முக்கியம். காசா முனையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஈரான் ஆதரவளித்து வருகிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானிய புரட்சிப்படை தளபதிகள் உள்பட 7 பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஏப்ரல் 23ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. 300 ட்ரோன்கள் மூலம் குண்டுகளை வீசியும் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் மீது ஈரான் நேரடி தாக்குதல் நடத்தியது இதுவே முதன்முறையாகும். இந்த தாக்குதலை இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்பான ஐரன் டோம் தடுத்து நிறுத்தியது. அமெரிக்கா, பிரான்ஸ், ஜோர்டன் உள்ளிட்ட நாடுகளும் இஸ்ரேல் மீது ஈரான் வீசிய ஏவுகணைகளை நடுவானில் சுட்டு வீழ்த்தின. இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பெரிய பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை. தேவை ஏற்பட்டால் இதைவிட பல மடங்கு பலம் கொண்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து இஸ்ரேல் சொந்தமாக முடிவெடுக்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏப்ரல் 17ஆம் தேதி அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அடுத்த 2 நாட்களில், அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி ஈரானின் இஸ்பஹான் நகரில் உள்ள விமான படைத்தளத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் யுரேனியம் செறிவூட்டல் ஆலை உள்ள பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதால் உலகம் முழுவதும் அச்சம் நிலவியது. சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள ஈரான் விமானப்படை தளங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இவற்றோடு கடந்த பல ஆண்டுகளாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு சீராக இல்லை என்பதையும் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
2020 ஜனவரி 3ஆம் தேதி இரவு 10 மணிக்கு பாக்தாத் விமான நிலையத்தில் ஆளில்லா விமானம் மூலம் அமெரிக்க ராணுவம் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஈரான் புரட்சிகர பாதுகாப்பு படையின் தளபதி காசிம் சுலைமான் உள்ளிட்ட 8 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவின் பேரில் தற்காப்புக்காக நடத்தப்பட்டதாகவும் அமெரிக்கர்களை பாதுகாக்கும் நோக்கில் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் தெரிவித்தது. அமெரிக்காவின் செயலால் ஆத்திரமடைந்த ஈரான் தகுந்த பதிலடி கொடுப்போம், பழிக்கு பழி வாங்குவோம் என்று சூளுரைத்தது. அதோடு மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் முட்டாள்தனமான செயல் ஆபத்தை தீவிரமாக்கி விட்டது, விளைவுகளுக்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் எனவும் ஈரான் எச்சரிக்கை விடுத்தது. இவை தவிர அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் போக்கு தொடர்ந்து நிலவி வருகிறது. 2018 அப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதித்தார். ஜோ பைடன் வந்த பிறகு பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தி பொருளாதார தடைகளை நீக்கவும் நிவாரணம் பெறவும் கடும் முயற்சிகளை மேற்கொண்டார் இப்ராஹிம் ரைசி. ஆனால் இஸ்ரேலுடனான மோதல் பின்னடைவை ஏற்படுத்தியது. என்றாலும் கூட அமெரிக்க அரசின் உயர்நிலை அதிகாரிகள் தாக்குதல்களை தவிர்க்க ஈரான் அரசுடன் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக கூறப்பட்டது. இவ்விதமான பதற்றமான சூழ்நிலையில் சந்தேகத்துக்குரிய விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்திருக்கிறார். ஈரான் அதிபருக்கு பாதுகாப்பாக உடன் சென்ற 2 ஹெலிகாப்டர்களும் பத்திரமாக தரையிறங்கி உள்ள நிலையில் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் மட்டும் விபத்துக்குள்ளானது எப்படி என்கிற கேள்வி எழுகிறது. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாத்துக்கும் அமெரிக்காவின் சிஐஏவுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுப்பப்படுகிறது. ஹெலிகாப்டர் விபத்துக்கு காரணம் மோசமான வானிலையா, தொழில்நுட்ப கோளாறா, இஸ்ரேலின் சைபர் அட்டாக்கா? இந்த 3 கோணங்களில் விசாரணை நடந்து வருகிறது. அதே நேரம் ஈரானுக்கும் எங்களுக்கும் மோதல் இருப்பது உண்மைதான். ஆனால் ஹெலிகாப்டர் விபத்துக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. என்றாலும் இஸ்ரேல் கூறுவதை ஈரானியர்கள் நம்ப தயாராக இல்லை. அதற்கு கடந்த கால அனுபவங்கள் காரணம். 2023ஆம் ஆண்டு ஈரான் முழுவதும் உள்ள கேஸ் பம்புகள் திடீரென செயலிழந்தன. அதற்கு காரணம் ஈரான் கணினி கட்டமைப்பு மீது இஸ்ரேல் நடத்திய சைபர் அட்டாக். 2020ஆம் ஆண்டு ஈரான் தலைநகர் டெஹ்ரான் அருகே ஈரானின் அணுசக்தி விஞ்ஞானியாக ஃபக்ரிசாடே கொல்லப்பட்டார். செயற்கை நுண்ணறிவு, முகத்தை கண்டறியும் தொழில்நுட்பம் இவற்றுடன் கூடிய தானியங்கி துப்பாக்கியை செயற்கைக்கோள் மூலம் இயக்கி காரில் சென்று கொண்டிருந்த ஈரான் அணு விஞ்ஞானி ஃபக்ரிசாடே கொல்லப்பட்டார். இதை செய்தது இஸ்ரேல். எனவே இஸ்ரேலின் சைபர் அட்டாக்கால் ரெய்சியின் ஹெலிகாப்டர் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என ஈரானின் நெட்டிசன்ஸ் பதிவிட்டு வருகின்றனர். அஜர்பைஜான் பகுதியில் இஸ்ரேல் ஒற்றர்களின் நடமாட்டம் அதிகம், என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம், தீவிர விசாரணை தேவை என்று ஈரான் தொலைக்காட்சியில் ஒரு நிபுணர் கருத்து கூறியிருக்கிறார். இதற்கிடையில் ஈரானின் ஆன்மீக தலைவரான அயத்துல்லா அலி கொமேனியின் மகனை அதிபராக்க இந்த விபத்து திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்று ஈரானிய சந்தேகிக்கிற நெட்டிசன்களும் இருக்கின்றனர். மோசமான வானிலை காரணமாகத்தான் விபத்து நடந்தது என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை ஈரான் ஊடகங்கள், அதாவது ஈரானுடைய அரசு ஊடகங்கள் விபத்து என்றே கூறினாலும் ஈரான் அரசு சார்பாக எந்த பிரதிநிதியும் விபத்து என்பதை உறுதிப்படுத்தவில்லை. ஈரானின் எதிரி நாடுகளில் ஒன்றான அமெரிக்கா இதுவரை இப்ராஹிம் ரைசி உயிரிழப்பு குறித்து கருத்து தெரிவிக்கவில்லை. என்றாலும் ஜோ பைடனுக்கு இப்ராஹிம் ரைசி உயிரிழப்பு குறித்து தெரிவிக்கப்பட்டு விட்டது என்று அமெரிக்கா கூறியிருக்கிறது. ஒருவேளை இது விபத்து அல்ல, இஸ்ரேலின் சதி என்று நிரூபிக்கப்பட்டால் மேற்காசியா இரத்த களரி ஆகும். இஸ்ரேலும் அதற்கு ஆதரவான நேட்டோ நாடுகளும் ஈரானும் அதற்கு ஆதரவாக நேட்டோ எதிர்ப்பு நாடுகளும் மோதிக்கொள்ள வாய்ப்பு ஏற்படும். இவையெல்லாம் தாண்டி இங்கு இன்னொன்றை நாம் நினைவு கூற வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன் ஊட்டி குன்னூர் பகுதியில் ஏற்பட்ட ஹெலிகாப்டர் விபத்தில் நமது முப்படை தளபதி விபின் ராவத் வீரமரணம் அடைந்தார். விபத்துக்கு சீனாவின் சைபர் அட்டாக் காரணம் என்று டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி கூறியிருந்தார். இந்திய ராணுவ புலனாய்வு அமைப்புகள் நடத்திய விசாரணைக்கு பிறகு மோசமான வானிலையால் ஏற்பட்ட விபத்து என்று முடிவானது. அப்படியிருந்தும் இன்று வரை விபின் ராவத் மரணம் சந்தேகத்துடனேயே பார்க்கப்படுகிறது. அதுபோலவே இப்ராஹிம் ரைசி மரணமும் சந்தேகத்துடன் பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.